எதுக்கு நாங்க ஆளணுங்கிறோம்? ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த என் தாய்மொழி செத்து போச்சு, உருவாக்கணும்னு நினைக்கிறேன். யூதன் எப்படி நாடு இழந்தவனாக போய் தாய்மொழியை மறந்து திருப்பி இஸ்ரேல்ங்கிற ஒரு நாட்டை கட்டி தன் தாய்மொழியை மீட்டு உருவாக்கம் செய்து கொண்டிருக்கிறானோ, அப்படி எண்ணி பத்தே ஆண்டுகளில் என் தாய்மொழியை உயிர்ப்பித்து நிறுத்திடுவேன் உலக அரங்குல. மாலத்தீவு, மொரிசியஸ், அந்தமான், அங்க ஆஸ்திரேலியா, பிரான்ஸ், ஜெர்மனி, உலகத்தில் வாழ்கிற எல்லா தமிழனையும் ஒற்றை கொடைங்களை ஒண்ணு சேர்த்துருவேன். நாங்கன்னா கூடங்குளத்துல அணு உலை வச்சிருக்க முடியுமா? இப்ப நாங்க அதிகாரத்துல இருந்தா கதிரா கதிராமங்கலத்துல என் மக்களை எல்லாம் வெளியேற்றி நீ மீத்தேன் எரிகாற்று எடுத்துருவியா? செயல் செயல் எரிவாயு எடுத்துருவியா? நீ எப்படி எடுத்துருவ? ரெண்டாயிரம் போலீஸை கொண்டு என் அரசு குவிச்சு என் மக்களை வெளியேற்றிட்டு உனக்கு வாயு எடுத்து சம்பாரிச்சுக்கன்னு விட்டு போயிருவானா? எப்படி இருக்கு? நான் நீ மாட்டுக்கறிக்கு தடை இறைச்சி போட்டு எடை இறைச்சின்னு தடைன்னு போட்டு போயிடுவ. நீ அரசு விழாவை நடத்திடுவேன், மாட்டுக்கறி திங்கிற விழா, வயவனுக்கு சாப்பிடணும் தின்றான்னு போடான்னு. ஒரு பேச்சு உன் பேச்சு கேட்க மாட்டேன். ஒரு பேச்சு இருக்குல்ல, இந்த பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது எந்ததையும் கேட்க மாட்டானுங்க இவன். அப்படி உன் பேச்சு ஒரு பேச்சும் கேட்க மாட்டேன் நான். ஏன்னு கேளு, எல்லா பேச்சும் ஊச்ச பேச்சா இருக்கு, ஒண்ணு கூட நல்ல பேச்சு இல்லை. உன் பேச்சு எது எதுவுமே கேட்கிற மாதிரி இல்லை. இவரு மாட்டை காப்பாத்துறாராம் பசுவை. இது ஓம் பஸ்ஸா? ஓம் பஸ்ஸா? விடு விடு போப்பா, கடை மூடுறதுக்குள்ள போய் இன்னும் பிடிச்சிட்டு பாடு பாப்பா. என்ன பண்ண அரசின் சாதனை என்ன பண்ற? அவன் குடிச்சானா மோந்து பார்த்தானான்னு தெரியல. ஆடான் எப்படி இருக்கு பாருங்க. இந்த நிலத்தில் மட்டும் எவ்வளவு குறி வச்சு அடிக்கிறான்னு பாருங்க. ஹைட்ரோ கார்பன் இங்கதான் எடுக்கிறான், மீத்தேன் இங்கதான். இதே கங்கை படுகையிலையும் ஹைட்ரோ கார்பன் இருக்குல்ல, ஏன் அங்க எடுக்கல? இந்த அணுவிலேயே கேரளாவிலேயே வைக்க முடியல, அந்த மாநிலங்கள்லயும் ஆத்து மணல் அள்ள முடியல. நுட்பமா நீங்க கவனிக்கணும். ஏன் நியூட்ரினோ ஆய்வு இந்தியாவில எங்கே எந்த மாநிலத்திலையும் மலைகள் இல்லையா? ஏன் தமிழ்நாட்டுல தமிழர்களுடைய பெரும் சொத்தாக இருக்கிற ஒரு பெருமை மிகு அடையாளமாக இருக்கிற மேற்கு தொடர்ச்சி மலையை வந்து நீ எதுக்கு உடையிற? எப்படி இருக்கு இது? காரணம் என்ன? தகப்பன் இல்லாத வீடு எப்படி தட்டுக்கட்டு நிக்குமோ அப்படி தலைவன் இல்லாத நாடும் தட்டுக்கட்டு நிற்கும்.
உன்னை அடிச்சா எனக்கு வலிக்கும், உன்னை அடிச்சா ரஜினிகாந்துக்கு வலிக்குமா? அதான் கேள்வி. அப்ப என்ன என்ன முன்வைக்கிறோம்? என் மொழி புரியாதவன் எனக்கு இறைவனாக இருக்க முடியாது, என் வலி உணராதவன் எனக்கு தலைவனாக இருக்க முடியாது. இதான் அங்க இருக்கிறது. தகப்பன் என்பவன் என்னை பெத்தவனாக இருக்க வேண்டும், தலைவன் என்பவன் என் ரத்தவனாக இருக்க வேண்டும். இதான் இங்க இருக்கிறது. அதை விளங்கணும். எனக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணு அவமானம் இல்லை. என் தோல்வி என்னுடைய தோல்வி அல்ல, அது என் இனத்தின் தோல்வி. என்னுடைய வெற்றி என்னுடைய வெற்றி இல்லை, என் இனத்தின் வெற்றி. இது என்னைக்கு புரியுதோ அன்னைக்கு நாங்க வெல்லுவோம்.